இவர் வரலாற்று பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பில் இணைந்து மாணவ சமுதாயத்தை நெறிப்படுத்தி அறவழியில் அவர்களை வழிநடத்தினார். அந்த அமைப்பின் தமிழ்நாட்டு தலைவராக இருந்த காலத்தில் கல்வி வளாகங்களில் பெருகும் வன்முறை, போதைப் பொருள் பயன்பாடு முதலானவற்றுக்கு எதிராக பரப்புரை மேற்கொண்டார். 2004ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை தாக்கிய சுனாமி என்னும் ஆழி பேரலையால் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைப்பு பணிகளில் முழு மூச்சாக ஈடுபட்டார். நாகூர், கோட்டக்குப்பம் பகுதிகளில் நிரந்தர குடியிருப்புகளை ஏற்படுத்துவதிலும் பாதிக்கப்பட்ட மக்களது வாழ்வாதார தேவைகளுக்கு வழியமைத்துக் கொடுப்பதிலும் இவரது பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாகும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு என்ற பெரும்பான்மைவாத கருத்துக்கு எதிராக மானுட வசந்தம் என்னும் தொலைக்காட்சி தொடரை இயக்கி பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையை பரந்துபட்ட அளவில் மக்களிடையே கொண்டு சென்றார். 2011இல் வெல்ஃபேர் பார்ட்டி என்கிற கட்சியை துவங்குவதற்கு அடித்தளம் அமைத்து அதன் அகில இந்திய பொருளாளராக செயல்பட்டார். அகில இந்திய செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். 2011 முதல் 2021 வரை வெல்ஃபேர் பார்ட்டி என்னும் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக திறம்பட பணியாற்றினார். திருவாரூர் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு எதிரான போராட்டங்கள் வெடித்தெழுந்த சூழலில் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று மக்களின் போராட்டங்களுக்கு உறுதுணையாக நின்றார். அத்துடன் விவசாயிகள் தங்கள் உரிமைகளுக்காக போராடிய பொழுது விவசாய சங்க தலைவர்களோடு இணைந்து நின்றார். சென்னை பெருவெள்ளத்தின் போது மக்கள் துயர் துடைக்கும் பணிகளில் சிறப்பான முறையில் ஈடுபட்டு அனைவரின் நன்மதிப்பையும் பெற்றார். லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஒன்றிய பாஜக அரசு இயற்றிய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக நடைபெற்ற மக்கள் திரள் போராட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் பங்கேற்றார். தொலைக்காட்சி விவாதங்கள் மற்றும் சமூக ஊடகங்களின் வழியாக விளிம்பு நிலை மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து பேசி வருகிறார். இஸ்லாம் டுடே என்னும் யூடியூப் சேனலையும் தற்போது நடத்தி வருகிறார். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் என்னும் அமைப்பின் தமிழ்நாடு செயலாளராகவும் சமரசம் மாதம் இருமுறை இதழின் ஆசிரியர் குழு உறுப்பினராகவும் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் வழியில் செயல்பட்டு வரும் திரு எஸ்.என். சிக்கந்தர் அவர்களுக்கு மத நல்லிணக்கத்திற்காக அவர் ஆற்றி வரும் பங்களிப்பை போற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான காயிதே மில்லத் பிறை விருதினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம். விருது பெறும் சான்றோர் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம்.
ஆமா, பட்டினம் 20 ரூபா. ஆமா.
தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த பன்னமலை என்னும் சிற்றூரில் திரு மனுவேல் சற்குணம், திருமதி தங்கமேரி ஆகியோருக்கு 19/7/1938 பிறந்தவர் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள். தனது 16வது வயதில் சென்னைக்கு வந்து இறையியல் கல்வி பயின்றார். அதன் பின்னர் போரூரில் தனது முதல் திருச்சபையை அவர் உருவாக்கினார். தற்போது 10,000க்கும் மேற்பட்ட ECI திருச்சபைகள் இந்தியா முழுவதும் செயல்பட்டு என்று இலவசமாக படிப்பதற்கு பள்ளிகளையும் விடுதிகளையும் உருவாக்கினார். அவற்றின் விளைவாக இப்போது பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் உருவாகியுள்ளனர். புரட்சி பேராயர் என்று தமிழ்நாட்டு மக்களால் பெருமையோடு அழைக்கப்படும் ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்கள் தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களோடு மட்டுமின்றி போப்பாண்டவர் முதல் இந்தியாவின் குடியரசுத் தலைவர்கள், பிரதமர்கள் வரை உயரதிகார பீடங்களில் இருப்பவர்களோடு நெருக்கமான நட்புறவை பேணி வருகிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இவர் தமிழ்நாட்டின் சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்போது அனைத்து சிறுபான்மையினரின் நலன்களுக்காக திறம்பட செயல்பட்டார். மறைந்த திரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தபோது ரயில்வே பணியாளர் வாரியத்திற்கு இவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்போது ஏராளமான தமிழ்நாட்டு இளைஞர்கள் இவரால் அத்துறையில் பணி நியமனம் பெறும் வாய்ப்பை பெற்றனர். ஆன்மீக தளத்தில் இறைப்பணிகள் ஆற்றுவதோடு கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய சமூக நீதி இயக்கம் என்ற அரசியல் இயக்கத்தை நிறுவி அதன் மூலம் அரசியல் பணிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார். தனது பிறந்த நாளை ஆண்டுதோறும் ஜூலை 19 தனது பிறந்த நாளை ஆண்டுதோறும் ஒடுக்கப்பட்டோர் நாளாக அறிவித்து பார்வையற்றவர்கள் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவர்கள் என பலருக்கும் ஏராளமான பொருளுதவிகளை அளித்து வருகிறார். மழை, வெள்ளம், புயல் முதலான இயற்கை பேரிடர்களால் மக்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் நேரில் சென்று அவர்களது துயர் துடைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். பெருந்தலைவர் காமராஜர் வழியில் ஏழை எளியவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவரது கல்வி வளர்ச்சிக்காகவும் அரும்பாடாற்றி வரும் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான காமராசர் கதிர் விருதினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம்.